Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. சரியா? அதாவது தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்புறவாளுக்கு மட்டும்தான் அவள் இருக்கா, இல்லாதவாளுக்கு இல்லை. மகாபெரியவா சொன்னது வாக்கு உண்மை அப்படின்னு நீ நம்பினேன்னா சத்தியமாக அது உண்மையாக தான் இருக்கும். இதை என்னத்தை சொல்கிறா, அவெல்லாம் சொல்கிறா சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு நினச்சேன்னா அது கண்டிப்பான முறையில் பொய்யாகத்தான் இருக்கும். ஏன்னா இதில் ஒரு பழைய படமே ஒன்று இருக்குது. அதாவது ஆதிபராசக்தின்னு ஒரு படத்தில் அவர் வந்துட்டு ரொம்ப அம்மன் மேலே பிரியமாக இருப்பார். அவர் அவர் வந்துட்டு சாமியை ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, நானே சொல்லியிருக்கேன் இல்லையா, அம்மன் கோவிலுக்கு போகும்பொழுது அப்படியே அவள் மடப்புரம் கொடுக்கும்போது என்னடி வந்துட்டியா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சிரிப்பு இருக்கும். ஃபஸ்ட்டு கோபமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு நம்மளை பார்க்கும்போது அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதான் நீ வந்துட்டே எனக்கு சந்தோஷம் டி அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு அதெல்லாம். பட் சைக்கலாஜிக்கல் ஃபீலிங்ஸ் அதெல்லாம் உண்மையாக நம்புறவாளுக்கு மட்டுமே தான் தெரியும் என்னையை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி அவர் தெய்வத்தை ரசித்து அந்த அம்பாளை அபிராமி அம்மனை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் இவர் அந்த ஊர் மகாராஜா வந்து கேட்குறார், இவர் என்ன உட்காண்டே இருக்கா ஏந்துக்கு வேற கொஞ்ச நாழி அந்த இது லயிச்சு போயிடுறார். அப்படியே அவர் யார் பேசுறதுமே அவர் காதில் விழலை. அப்போ அந்த மகாராஜா வந்துட்டு இன்னைக்கு என்ன திதின்னு கேளுங்கோ அப்படிங்கிறார். அவர் என்னன்னாக்கா அந்த அம்மனுடைய அழகான முகம் பிரகாசமாக தெரியறதுனால அந்த அழகுல லயிச்சு போய் இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னு அவர் சொல்லிடுறார். ஆக்சுவலி அன்னைக்கு அமாவாசை திதி. அப்போ வந்துட்டு இன்னைக்கு ராத்திரி ஆறரை மணிக்குள்ள பௌர்ணமி நிலவு வரணும், அப்படி இல்லாட்டி அவனை நெருப்புல தூக்கி போடுங்கோ, இது என்னுடைய ஆர்டர்ன்ட்டு போயிடுறாரு அவர். அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் சாயங்காலம் அவர் அப்புறமா தான் அவருக்கே நினைவுக்கு வந்தோடனே இதெல்லாம் இப்போ நடந்துதா அப்படின்னு கேட்குறார். ஸோ அந்த அளவுக்கு அம்பாளை அழகா லயிச்சு அத்தனை அவளுடைய அழகை அவ்வளோ அழகா பார்த்துக்கிட்டு இருக்கார் அவர். அப்போ அவர் கேட்குறார், என்ன அவளுடைய இதில் தான் நான் இருந்தேன், அவளுடைய அழகான முகத்தை பார்த்து அவள் லயிச்சு போயிருந்தேன், அவள் என்னை காப்பாற்றுவா அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் காலதூதா மாதிரி உன்னை கொண்டு போகிறதுக்கு நிற்கிறா பாரு ரெண்டு காவலாளிகள்னு அந்த புரோகிதர் அந்த கோவில் கோவில் குருக்கள் அழறார். அவ என்னை காப்பாற்றுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்ட்டு போயிடுறார். அதே மாதிரி கட்டி தூக்கிட்டா அவரை. அது உடனே அந்த டைம் வராட்டி கீழே நெருப்பு துக்கு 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 துக்குன்னு வளர்த்து வச்சிருக்கா வளர்த்து வச்சிருக்கா பெருசாக நெருப்பு எரியறது. அவர் அந்த இது ஆறரை மணிக்கு அது வரலைன்னா அவர் தூக்கி அந்த நெருப்புக்குள்ளே போட்டுருவா. அவன் முடிஞ்சு போயிடும் அவருடைய கதை. எதுக்கு நான் சொல்றேன்னாக்க அத்தனை நம்பிக்கை வேணும் மனுஷாளுக்கு, நம்பினால் மட்டுமே அவள் உண்டு. அப்போ வந்துட்டு அப்பதான் அந்த பாட்டு ஒன்று பாடுவார் அவர். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிபுரைந்த அணியே அணியும் மணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருமிருந்தே பணியே நீ ஒருவனே நீ பத்ம பாதம் பணிந்த பின்னே உன்னை எல்லாமே வேற யாருக்கும் நான் தலைவணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அப்படி ஒரு பாட்டு. அது அபிராமி அந்தாதியில வரும். நூத்தி எட்டு பாடல்கள்ல இருபத்தி நாலாவது பாடல் இது. அந்த மாதிரி வரும் பொழுது அப்போ அந்த பாடல் அவர் பாடுறார். சொல்லடி அபிராமி, மேபி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
அப்போ வந்துட்டு கரெக்டாக காளி பயங்கரி சூலி மதாங்கனை கண்களில் தெரிகின்றாள். அவளுக்கு அப்படியே அவளுடைய கண்ணுக்கு தெரிகிறது. கண்கள் கலந்தொரு வண்ணம் கலந்திர காட்சியும் தருகின்றாள். வாழிய மகனே வாழிய என்றும் வாழ்த்தும் சொல்கின்றாள். வானகம் வையகம் எங்கனுமே ஒரு வடிவாய் தேடுகின்றாள். எழில் வடிவாய் தெரிகின்றாள். அன்னை தெரிகின்றாள், என் அம்மை தெரிகின்றாள். அந்த மாதிரி அவருடைய கண்ணுக்கு அவர் தெரிகிறார். ஏன்னா அவர் நம்பினார் அவர். அதனால அப்படியே தன்னுடைய காதுல இந்த கழட்டி அந்த தோட்டை அப்படியே அவ வீசுறா பாருங்கோ, அது அப்படியே போய் பௌர்ணமி நிலவா மலர்ந்து போயிடுறது. எல்லாரும் அப்படியே ஆடி போயிடுறா. நேக்கு சொல்லின்னு இருக்கேன், பட் நேக்கே இப்ப சிலுக்கிறது. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கு அழகியே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருமிருந்தே பணியே நீர் ஒரு அணியின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. ஸோ இந்த மாதிரி அழகாக தூக்கி போட்டோன்னா எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்க, அமாவாசை திதியவே பௌர்ணமியாக மாற்றக்கூடிய சக்தி அவளுக்கு உண்டு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவளை நம்பணும். அந்த மாதிரி நம்பினாக்க கண்டிப்பான முறையில் அவள் அழகாக நம்மளை எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் நம்மளுடைய தலையெழுத்து இந்த நிமிஷம் இவன் சாகணும்னு எழுதியிருந்தாலும் மார்க்கண்டேயனை அவர் காப்பாற்றலையா? நம்மளுடைய சிவபெருமான் பரம்பொருள் எப்படி காப்பாற்றி கொண்டு காலதேவன் வந்து நிற்கிறான், தூதர் யம யமதர்மன் வந்து நிற்கிறார். அவனை தள்ளி விட்டுட்டு அவனை தூக்கி கொண்டு வந்து வைக்கலையா? அந்த மாதிரி கடைசி செகண்ட்லையும் தெய்வம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டின்றேன் மட்டும்தான் உங்களுக்கு தெய்வம் இருக்கும். அந்த வச்சிருக்கேன் அந்த பழத்தை, அது என்னன்னு தெரியலை, அது இருக்குது, அது அழுகி போயிடுது, அது இப்படி இருக்குது, அது அந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி தயவு பண்ணி நினைக்காதீங்கோ. அந்த பழத்தை நான் கனியை எதுக்கு ரெண்டு கனியை மா மகாகாளியை வேண்டிட்டு வெய்யேன்னு சொல்கிறேன்னாக்க, கோவிலுக்கு வர முடியலை, அந்த கனியாக நீ எங்கள் ஆற்றுல வந்து நீ உட்காரு, நீ வேண்டாம், உன்னை நான் தெய்வமாக நினச்சி வேண்டிக்கிறேன், சீக்கிரமாக என்னை உன் கோவிலுக்கு நீ அழைச்சிக்கோ, அதுக்காகத்தான் நான் சொன்னேன். அதனால் உண்மையாக நம்புறவாளுக்கு மட்டுமே தெய்வம் எப்போவுமே கை கொடுக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவளை நம்புங்கோ. எல்லாரும் நன்னா இருப்பேன். தொங்க தொங்க தாலியை கட்டிட்டு நன்னா இருங்கோ. மகாபெரிய.